ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். கன்ஃபெஷன் ஆஃப் சோல்மேட். உங்களோட சோல்மேட் என்ன கன்ஃபெஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன், உங்களோட சோல்மேட் நினைக்கிற, மனசில் நினைக்கிற விஷயங்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க, அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, current thoughts and feelings towards you என்ன அப்படிங்கிறதான் இந்த ரீடிங் மூலியமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டு நமக்கு ஸ்லீப்லெஸ் வந்தது. அடுத்து ரெண்டாவது கார்டு பார்த்தோம்னா டிவைன் கைடன்ஸ் வந்திருக்கு. அடுத்து மூணாவது கார்டு என்ன அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாரி சாரின்னு வந்திருக்கு. அடுத்து ஃபோர்த் கார்டு என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஃபோர்த்து கார்டு I miss யூன்னு வந்திருக்கு. ஃபிஃப்த்து கார்டு இல்யூஷன் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்ட்ஸ் எல்லாமே வந்து sleepless, divine guidance, sorry, I miss you, illusion, இந்த அஞ்சு கார்டுமே கண்டிப்பாக நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, அதனால் உங்கள் பர்சன் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான கார்ட்ஸாக தான் வந்திருக்கு. ஸோ என்ன மெசேஜ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்ப்போம். தூங்கா.